அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உறவுகளே அப்படிங்கிற அணியில் பேசுகிறதுக்காக நம்ம கவிஞர் கோவை சேகர் ஐயா இணைப்பில் ரொம்ப நேரமாக இணைப்பில் பொறுமையாக காத்துட்ருக்காரு. ஐயா, உங்களுக்கும் உங்களது பொறுமைக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. ஏன்னா நீங்கள்லாம் முன்னாடியே வந்துட்டீங்க. வந்தாலும் நிகழ்ச்சியில் சரி அவங்க நம்மளை எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ நம்ம பேசலான்னு சொல்லி காத்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? அதுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள் ஐயா. நீங்கள் உங்களுடைய அற்புதமான வாதத்தை எடுத்து வைக்கலாம் ஐயா.
மகிழ்ச்சிமா. எல்லாம் நம்ம உறவுகள் தானே பேசிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். எல்லாம் நம்ம சொந்தம் தானே, மற்றபடி ஒண்ணும் இல்லைம்மா. இன்சொல் விளைநிலமாய் ஈதலே வித்தாக வன்சொற் களை கட்டி வாய்மை எருவிட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் என்கின்ற மாத்தியோசி குழுமத்துக்கும், நடுவர் தவறா சொல்றாங்க, நெறியாளர் மீராமா அவர்களுக்கும், இயக்குனர் நிறுவனர் நம்ம ராணியம்மா அவர்களுக்கும் என் வணக்கங்கள். ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு வந்தாங்க. இந்த கருத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ஜோமினா பாப்பா சொல்லிச்சு இல்லைங்களா. ஏன்னா மத்தவங்க வெளியில பார்த்து பார்த்து சொல்றோம், அந்த பொண்ணு ஒண்ணுதான் தனக்கு நேர்ந்த அனுபவத்தை சுயமா சொல்லியிருக்காங்க. ஆக அந்த பெண் சொல்வது முற்றிலும் உண்மை. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, பெண்கள் வந்து வீட்டுலதான் முத முத அடி வாங்குறாங்க. இல்லத்துல இருந்து அவங்க வெளியில கிளம்பி வரும்போது பாத்தீங்கன்னா அக்கம் பக்கம் பாக்குறோம் இல்லைங்களா, இல்லத்துலதான் அவங்க நொறுங்குறாங்க. ஒரு பெண் வேலைக்கு போறாங்க, வீட்டு வேலை செய்யறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அப்ப அந்த இல்லத்துல மாமியாரும் சரி கணவனா மத்தவங்க பேசாம இருப்பாங்க. அந்த பெண் தனக்குன்னு ஒரு செலவு பண்ணும் போது மேக்கப் பண்றது, ட்ரெஸ் எடுக்கவோ ஒரு வாகனம் வாங்கும் போதோ கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிடறாங்க, குத்தி அவங்களை காயப்படுத்திடுறாங்க. அக்கம் பக்கம் பார்த்துட்டு தான் இருக்கும். அந்த பஞ்சாயத்து சில சமயம் எங்கிட்ட வரும். அதே மாரி இப்ப இல்லத்துல பாத்தீங்கன்னா கள்ளிப்பால் கொடுத்து குழந்தைகளை கொண்டு வந்து பேசிட்டு இருக்கோம். அது சமுதாயம் வந்து கொடுத்தது இல்லை. ஆணவ கொலை சில பக்கத்து வீடு எதிர் வீடு அடுத்த தெருவு பண்றது இல்லை, அவங்க வீட்டுலதான் பண்றாங்க. அப்ப சொத்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எவ்வளவோ சொத்து வந்து பெண்களுக்கு தர வேண்டியது தர்றது இல்லை. ஆண்கள் குறிப்பிட்ட ஒரு பணம் கொடுத்து வீடு வாங்கி தர, கொஞ்சம் நகை தரேன்னு சொல்லி புடுங்கிட்டே இருக்காங்க. கண் கூட பாக்குறோம். பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு எதிர்ப்பு அவங்க இல்லம்தான். திருமணமாகி கொடுத்த இடத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுமை ரொம்ப நூல் போடுவாங்க. தலைமை ஆசிரியர் இருந்து பென்ஷன் ஆகிட்டு நல்ல வருமானம். ஆனா அவங்க கணவர் கொஞ்சம் கூட அவங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை. தெருவுல இருந்து அவங்க வீடு 2 கிலோமீட்டரு, அவங்க நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னா வந்து பேருந்து ஏற்றி விட மாட்டாரு. இந்த அம்மா வாகனம் வைக்க மாட்டாங்க. படாத பாடுபட்டு டெய்லி கண்ணு பிரச்சனை தான் அவங்களுக்கு. அந்த அம்மா வாரம் 3 நாள் நிகழ்ச்சி படாத பாடுபட்டு இருக்காங்க. அவ்வளவு படிச்சு 10 டிகிரி இருக்கும், பேருக்கு முன்னாடி வாழ் மாதிரி இருக்கும். அவங்களும் அந்த பாடுபடுறாங்கன்னா படிக்காத பெண்களுக்கு என்ன கேள்வி?
அவர் பழனிசாமி சொன்னாரு. பழனிசாமி என்னன்னாரு, இப்ப நிர்மலா சீதாராமன் ஏதாவது சொல்லிட்டு இருந்தாரு. நான் அவர்கிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன். இப்ப அண்ணன் இந்திரா காந்தி அவங்க ஆட்சியில வச்சு அழகு பார்த்து சமுதாயம் தான். கூட அவங்க அப்பா இருந்தாரு. இப்ப ஜெயலலிதா அம்மையார் அவங்க வந்து புரட்சித்தலை விட அதிக அளவு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அழகு பார்த்தது சமுதாயம் தான், அவங்க குடும்பம் இல்லை. நம்ம KP Sundarambal இந்தியாவிலேயே முதல் முதல் அதிக சம்பளம் வாங்குற பெண்மணி அவங்கதான். அவங்க குடும்பங்களே விட்டு போயிருச்சு. அவரு திருமணம் பண்ணவங்கள விட்டாங்க. அந்த அம்மாவுக்கு அவ்வளவு வருமானம், 1 லட்சம் கொடுத்து அழகு பார்த்து சமுதாயம் தான், குடும்பம் இல்லை. காவல்துறை அதிகாரி தியாகவதின்ட்டு அவங்கள வந்து சமுதாயம் மதிச்சது, குடும்பம் மதிக்கல. மனோரமா சமுதாயம் மதிச்சது, குடும்பம் மதிக்கல. இந்த மாதிரி எப்படி எப்படி பார்த்தீங்கன்னாலும் பல விஷயங்கள்ல சமுதாயத்தோட குடும்பம் தான் அவங்கள பெண்களுக்கு தொல்லை. அப்புறம் ரொம்ப பெண்கள் திருமணம் இல்லாம இருப்பாங்க. கொஞ்சம் பேன் போட்டுக்கிறீங்க. ரொம்ப பெண்கள் திருமணம் இல்லாம இருப்பாங்க. அது தடை பூரா வீட்டுல தான். செவ்வாய்ம்பாங்க, பையனுக்கு படிப்பு கம்மிம்பாங்க, பையனுக்கு வருமானம் கம்மிம்பாங்க, பையனுக்கு சொத்து இல்லம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 30-35 வயதுல ரொம்ப பெண்கள் வீட்டுல இருக்காங்க. அது சமுதாயம் உள்ள போறது இல்லை, அவங்கதான். இப்போ ஒரு வீட்டுல 2 பேர் இருப்போம், பசங்களும் ஒரு பொண்ணும். இப்ப சமுதாயம் பேசுறாங்க இல்லைங்களா, 2 பசங்க இருப்பாங்க இல்லைங்களா, அதுல வந்து உணவு ஹோட்டல் ஆர்டர் கொடுக்குறோம். பெண் வந்து பையன் பண்ண தப்பு இல்லை, பெண் பண்ண தப்பு பாக்குறோம் இல்லைங்களா. இப்ப பையன் ஆர்டர் கொடுத்து சாப்பிடலாம், பெண் ஆர்டர் கொடுத்து திட்டுவாங்க. ஆக மொத்தம் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னாலும் வீட்டுலதான் ஆரம்பம் பெண்களுக்கு தொல்லை. சமுதாயம் ரெண்டாம் பட்சம். ஏன்னா சமுதாயம் பேசுறது அவங்க காதுல விழாது, நேருக்கு நேரம் தாக்க மாட்டாங்க. இப்ப வீட்டுல அடி வாங்கி அடி வாங்கி அவங்க உள்ளத்தளவு சோர்ந்துருவாங்க. ஆகவே மத்ததுல ரெண்டாம் பட்சம் தாங்க. சுருக்கமும் முடிச்சுக்கிறேன். மற்ற ரெண்டாம் பட்சம் எப்படி பார்த்தீங்கன்னாலும் இப்ப பெண்களுக்கு தொல்லை வந்து இல்லத்துல இருந்து ஆரம்பம். அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், அண்ணன், தம்பி, கடைசியில மகன் வரைக்கும் வந்து நிற்குது. என் முறையை முடித்துக் கொண்டிருந்தேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு ஐயா, சிறப்பு. ரொம்ப நல்லா பேசுனீங்க. ரொம்ப நல்ல நல்ல கருத்துக்களையும் எடுத்து வச்சிங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி நீங்கள் இவ்வளோ நேரம் இணைப்பில் இருந்ததுக்கு. அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, ஐயா எவ்வளோ நல்லா பேசினாருன்னு சொல்லிட்டு.
வணக்கம் ஐயா. ரொம்ப ரொம்ப சிறப்பு, அருமையா பேசுனீங்க. அதாவது உள்ளதுலயே வந்து உறவுகள் தான் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை அப்படிங்கிறதுக்கு எல்லா எடுத்துக்காட்டையும் தெளிவா எடுத்து சொன்னீங்க. ஒரு பெண் வந்து அந்த இல்லத்திலேயே சரியா வரலைன்னா அவள் சமுதாயமானாலும் சரி, அவளே அவளை நினைச்சுக்கிட்டாலும் சரி, எதுவா இருந்தாலும் அந்த இல்லத்துல சரியா இல்லைன்னா அது அவளுக்கு கடைசி வரைக்கும் பிரச்சனையா தான் இருக்குங்கிறத ரொம்ப தெளிவா, சிறப்பா, அருமையா, நிதானமா எடுத்து வச்சீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா, மிக சிறப்பு.